மனிதனுடைய செயல்பாடுகள் எல்லாம் ஏதாவது ஒரு சோதனை வந்துருச்சுன்னா நான் செத்தரலாம் போட்டிருக்கேன், எனக்கு வாழவே பிடிக்கல, டென்த் எக்ஸாம் வந்தாலும் சரி, டுவெல்த் எக்ஸாம் வந்தாலும் சரி, காலேஜில் எக்ஸாம் வந்தாலும் சரி, இல்லை வேலைகளில் ஏதாவது ஒரு பளு வந்துருச்சுனாலும் சரி, நான் செத்தரலாம் போட்டிருக்கேன் என்று சொல்வார். படைத்த அல்லாவுக்கு என்னை பத்தி தெரியலையா, கண்கள் இல்லையா, காதுகள் இல்லையா, என்னை பார்க்கலையா என்று இறைவனை ஏசக்கூடியவர்களையும் நாம பக்கத்தில் இருக்கக்கூடிய வேதனையின் வெளிப்பாடு இப்படியெல்லாம் வந்துவிடக் கூடாது என்பதை தெல்ல தெளிவாக மார்க்கம் சொல்லுது. வார்த்தையால கூட நீ அந்த மாதிரி சொல்லி, வார்த்தையாலே நீ ஒரு தவறை சொல்லக்கூடாது என்று சொன்னால் நீ செயல்பாடு அப்படி செய்யலாமா? உனக்கு நான் என்ன செய்கிறேன், இந்த சொர்க்கத்தையே தடை செய்கிறேன் என்று அல்லாஹ் தடை செய்து விடுவான் தற்கொலை செய்த அந்த நபருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, வெந்ததை தின்று விதி வந்தால் சாவோம் என்று தினமும் நம்முடைய அன்றாட பணிகளை மட்டும் செய்து கொஞ்ச நேரம் ஒதுப்ப ஒதுக்கி தொலைக்காட்சிகளை கண்டு நம்முடைய வாழ்விலே நம் உள்ளங்கள் அமைதி வருகிறது என்று நினைத்து அதன் பின் அமர்ந்திருக்கிற நம்முடைய கண்கள் நாளை மறுமையிலே அல்லாஹ் கேள்விகள் கேட்கப்படும் பொழுது என்ன பதில் சொல்லுமோ, அல்லது நமக்காக இத்த இந்த வாழ்க்கையை கொடுத்த அல்லாஹ் உனக்கு இப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை கொடுத்தேனே, அதை நீ சரியாக வைத்துக் கொண்டாயா, உன்னுடைய வாழ்க்கை மற்றவருக்கு கொடுக்கப்படவில்லையே, அவருடைய அவகாசத்தை விட உனக்கு அவகாசத்தை கூடுதலாக கொடுத்தேனே, நீ அதை சரியாக என்னுடைய அருட்கொடைகளை பயன்படுத்தினாயா என்று கேட்டால் இந்த மனித சமுதாயத்தில் பெரும்பான்மையானவர்கள் எந்த பதில் சொல்வார்கள் என்று தெரியாது. ஏனென்றால் அவருடைய நேரங்கள் எல்லாம் தொலைக்காட்சிகளிலும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப், இன்னும் என்னென்ன வரிசைகள்லாம் இருக்கிறதோ அதிலே சென்று கொண்டிருக்கிறது. அப்படி செல்லும் பொழுது அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய சில வார்த்தைகளை அவரிடம் சொல்ல வேண்டும். இந்த மார்க்கத்தில் உள்ள செய்திகளை அவரிடம் சொல்லி அவருடைய இந்த நிலைமைக்கு காரணம் அவர்களே ஆகிவிடக் கூடாது என்பதிலே ஒரு நல்ல அக்கறையுடன் உங்களை சந்திக்க நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். இந்த மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற இந்த உயிரானதை நல்ல வழியில் பயன்படுத்த வேண்டும். இந்த உயிரை நீங்கள் மாய்த்து கொள்ளக்கூடாது அல்லது அழித்துவிடக் கூடாது என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு இஸ்லாமிய எண்ணத்தை உங்களிடம் பதிய வைப்பதற்காக உங்கள் பகுதியிலே வந்திருக்கிறோம். இன்று மனிதனுக்கு மனதில் இருக்கக்கூடிய மன அழுத்தங்களின் காரணமாக அல்லது மனதில் நிம்மதி இல்லாத காரணத்தின் காரணமாக அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளிலே மிக கொடுமையான ஒரு முடிவு என்ன தெரியுங்களா? தற்கொலை என்கின்ற ஒரு முடிவு, தன்னைத்தானே அழித்துக் கொள்வது.
இறைவன் கொடுத்த இந்த உடலை ஒரு ஒரு நொடி சிந்தித்து பார்த்தால், இந்த கண்களை பாருங்கள் எப்படி பார்க்கிறது, காதுகள் எப்படி கேட்கிறது, நம்முடைய நாவுகளிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எப்படி இருக்கிறது, சிந்தனை எப்படி இருக்கிறது. இத்தனை அருட்கொடைகளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறானே, இதை நாம் அழித்து விடலாமா என்பதை ஒரு நொடி சிந்திக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால், இன்று சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தற்கொலை எண்ணங்கள் என்பது எல்லாமே மனதிலிருந்து ஒழிக்கப்பட்டுவிடும். அதை தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம் தற்கொலை என்பதை வேரோடு ஒழிக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், இஸ்லாமிய மார்க்கத்துடைய முதல் கொள்கை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னாலும், வணக்கத்திற்கு அல்லாஹ்வை தவிர வேற யாரும் கிடையாது, அவருடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னாலும், அதன் தொடர்ச்சியாக மிகப்பெரிய ஒரு முக்கியமான செய்தியாக மக்களிடம் பதிய வைக்கக்கூடியதிலே குறிப்பானது, உங்களை நீங்களே அழித்துக் கொள்ளாதீர்கள், உங்கள் கைகளால் நீங்களே நாசத்தை தேடிக்கொள்ளாதீர்கள் என்பது. உங்களுக்கு நீங்களே நாசத்தை தேடிக்கொள்ளாதீர்கள். ஒரு உயிர் என்பது அதை பாதுகாப்பதற்கு இந்த மார்க்கம் சொல்லக்கூடிய அத்தீனும் நசீஹா, இந்த மார்க்கம் என்பதே பிறர் நலம் நாடுவதுதான். அந்த மார்க்கத்தில் இருக்கும் பொழுது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே ஒரு முஸ்லீம் என்கின்ற அங்கீகாரம் பெற்ற ஒருவர் ஒரு காயத்தின் காரணமாக காயத்தோட வலியை தாங்க முடியல, அவர் தன்னைத்தானே மாய்த்துக் கொள்கிறார், தற்கொலை செய்து கொள்கிறார். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வே கூறுகிறான், என்னுடைய அடியான், இந்த அடியான் மரணத்தின் விஷயத்திலே அவசரப்பட்டு விட்டான், இவருக்கு நான் சொர்க்கத்தை தடை செய்து விட்டேன், ஹராமாக்கி விட்டேன், அவர் சொர்க்கத்திற்குள் நுழைய முடியாது என்று. இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பதே மக்களிடம் சொல்லக்கூடியது, வணக்கத்திற்குரிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்கின்ற எண்ணம் உன்னிடம் இல்லை என்று சொன்னால் சொர்க்கத்தை அடைய முடியாது. நீ அல்லாஹ்வின் கோபத்திற்குள்ளாகி விடுவாய், நீ நிரந்தர நரகத்திற்கு சென்று விடுவாய். அது இருப்பதிலேயே தங்கும் இடத்திலேயே மிக மோசமானது என்று. அப்போ நல்லா சிந்தித்து பாருங்க, இந்த இடத்துல மனிதனுடைய செயல்பாடுகள் எல்லாம் ஏதாவது ஒரு சோதனை வந்துருச்சுன்னா நான் செத்தரலாம் போட்டிருக்கேன், எனக்கு வாழவே பிடிக்கல, டென்த் எக்ஸாம் வந்தாலும் சரி, டுவெல்த் எக்ஸாம் வந்தாலும் சரி, காலேஜில் எக்ஸாம் வந்தாலும் சரி, இல்லை வேலைகளில் ஏதாவது ஒரு பளு வந்துருச்சுனாலும் சரி, நான் செத்தரலாம் போட்டிருக்கேன் என்று சொல்வார்கள். ஏன் படைத்த அல்லாவுக்கு என்னை பத்தி தெரியலையா? கண்கள் இல்லையா? காதுகள் இல்லையா? என்னை பார்க்கலையா என்று இறைவனை ஏசக்கூடியவர்களையும் நாம பார்க்கிறோம்.
உள்ளத்தில் இருக்கக்கூடிய வேதனையின் வெளிப்பாடு இப்படியெல்லாம் வந்துவிடக் கூடாது என்பதை தெல்ல தெளிவாக மார்க்கம் சொல்லுது. வார்த்தையால கூட நீ அந்த மாதிரி சொல்லிடாது, வார்த்தையாலே நீ ஒரு தவறை சொல்லக்கூடாது என்று சொன்னால் நீ செயல்பாடுல அப்படி செய்யலாமா? உனக்கு நான் என்ன செய்கிறேன், இந்த சொர்க்கத்தையே தடை செய்கிறேன் என்று அல்லாஹ் தடை செய்து விடுவான் தற்கொலை செய்த அந்த நபருக்கு. இதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போல இன்னொரு சம்பவத்துல பார்க்கிறோம், ஒரு நபரானவர் இருக்காரு, தன்னை தானே ஈட்டியால அறுத்து மௌத்தாகி விடுகிறார். அதை பார்த்த ஒருவர் வந்து சொல்றாரு, யார் ரசூலுல்லாஹ், அங்கே ஒருவர் இறந்து விட்டார் என்று. நோயின் காரணமாக அவர் இருந்தாரு, அவர் இறந்து விட்டார் என்று சொல்றாங்க. உடனே அந்த நபரை நபிகள் நாயகம் சொல்றாங்க, உமக்கு தெரியுமா, உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே அவர் இறந்து விட்டார். மறுபடியும் போய் பார்க்கிறாரு. அங்க போய் பார்த்த பிறகுதான் தெரியுது, ஈட்டியால தன்னை தானே அறுத்து அவர் இறந்து கிடக்கிறார். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த நபருக்கு நான் ஒருபோதும் ஜனாசா தொழுகை செய்ய மாட்டேன். தற்கொலை என்பது நம்முடன் இருக்கக்கூடிய அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டே மூமினானவர்களுடைய துவாக்களோ, இந்த இஸ்லாம் என்று முஸ்லீம் என்று சொல்லக்கூடியவர்களோட துவாவை கூட என்னால் கிடைக்க முடியாது என்கின்ற அளவுக்கு நம்மை கொண்டு சேர்க்குதா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா எவ்வளவு சிறப்பா இருக்கும். அவங்க இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்க தொழுகை வைத்தா எப்பேற்பட்டதா இருக்கும். அதை கூட தடுப்பதாக இந்த தற்கொலை என்கின்ற ஒரு செய்தி வந்துச்சா? அப்ப நல்லா சிந்தித்து பாருங்க, இன்னைக்கு எத்தனை பேர் சோதனையில இந்த வார்த்தையை சொல்றோம். எனக்கு வாழவே பிடிக்கல, நான் ஏன் தான் இந்த உலகத்துல வாழ்றேனோ என்று ஒருவர் சொன்னால் அவர்களுக்கும் கூட இந்த மார்க்கத்திலே, இஸ்லாமிய மார்க்கத்திலே தீர்வு உள்ளது. ஆனால் அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை மட்டமாக நினைத்து ஒரு சினிமா ஸ்டார் பின்னாடி அவர் பாரு எவ்வளவு பலமானவர் தெரியுமா? இன்னைக்கு தற்கொலைக்கு என்ன காரணம்? அதீத விதமான மக்களிடம் காட்டப்படக்கூடிய ஸ்டண்ட் தான். ஒருத்தர் ஸ்பைடர்மேன், ஸ்பைடர் கடிச்சோன்னா கையிலிருந்து சிலந்தி வலை வந்துச்சு, அவர் மாடி மாடியா சுத்துறாரு. ஏன் பாம்பு கடிச்சா ஏன் பாம்பு மேன் ஆகல? நல்லா சிந்தித்து பாருங்க, எங்கேயாவது ஒரு பக்கம் அந்த மாதிரி எடுப்பாங்களா? இதையும் நம்பிக்கொண்டு குழந்தைகளை என்ன பண்ணுது, ஸ்பைடர் கிட்ட கொண்டு போய் கையை கொடுக்கிறது. இப்படி ஏதாவது ஒரு குழந்தைகளை ஏதாவது ஒரு பண்ணி, இது ஒரு காலகட்டத்தில் சக்திமான ஒருத்தர் இருந்தார், அவர் மாடியிலிருந்து காப்பாத்தின மாடியிலிருந்து குதிச்சு, இப்படி குழந்தைகளுக்கு பிக்ஷன் கடை கதையாக இருக்கக்கூடிய எல்லாம் உண்மை என்று நினைத்து இந்த நபியலாய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இறக்கப்பட்ட இந்த வேதம், இந்த சமுதாயத்திற்கு இருக்கப்பட்ட வேதத்திற்கு கூடிய முக்கியத்துவத்தை விட இவர்கள் எல்லாம் தான் கதாநாயகர்கள். அவர் ஒரு மலையிலிருந்து இன்னொரு மலைக்கு தாவாரு, அவர் ஒரே பஞ்சில் பத்து பேர்த்தோட தலை உருளும். இதையெல்லாம் அவர்கள் உண்மையாலுமே இதை நடிக்கிறார்களா என்று கூட தெரியாமல் இதெல்லாம் உண்மையா நடக்குது என்று நினைத்து கொண்டு அவர்கள் பின்னாடி செல்லக்கூடிய சமுதாயத்தை பார்க்கிறோமா இல்லையா? கடைசியில அவர் ஒரு படத்துல தன்னைத்தானே மாய்த்துக் கொள்கிறார்னு சொன்னா அதே போல நானும் என்னை போட்டு என்ன பண்ணிக்குவேன், என்னுடைய வாழ்க்கையை என்னை போல இருக்கக்கூடியவர்களிடம் மாய்த்து கொள்ளக்கூடிய வார்த்தைகளை யூஸ் பண்றேன்.
நான் இறந்துடலாம் போட்டிருக்கே, நான் ஏன் வாழணும், என் தலைவரே அந்த படத்தில் அப்படித்தானே பண்ணாரு. உண்மையை சொல்லுங்க, நம்முடைய தலைவர் உண்மையான யாரு? இந்த மார்க்கத்தின் அடிப்படையில் இந்த உம்மத்துக்கு தலைவர் யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களே சொல்றாரு, நீ தற்கொலை என்கின்ற ஒரு செயலை செய்தாய் என்றால் உனக்கு ஜனாசா தொழுகை கிடையாது, உனக்கு சொர்க்கம் கிடையாது, அல்லாஹ்வினால் நீ பெரும்பாவத்தை செய்து விட்டாய், அல்லாஹ் உன்னை நரகத்திலே போட்டு விடுவான், நீ நரகத்தில் கிடக்க வேண்டும், நீ எந்த தற்கொலை செய்தாயோ அதை நீ நரகத்தில் செய்து கொண்டே இருப்பாய். அப்பொழுது இன்றைய குழந்தைகளிடம் பெரியவங்க சொல்லும் போது கூட ஏன் வாழ்றேன், எதுக்கு வாழ்றேன், செத்து தொலைய வேண்டிய இந்த வார்த்தைகளை எல்லாம் விட்டு இந்த மார்க்கத்திலே எப்பேற்பட்ட தடை இந்த தற்கொலைக்கு இருக்கிறது என்பதை தெரிந்து இந்த குழந்தைகளுக்கு மார்க்கத்தின் அடிப்படைகளை நீங்கள் சொல்லிக் கொடுத்தீர்கள் என்றால் அவர்கள் உள்ளத்தால் பலப்படுவார்கள். அவங்க டென்த் எக்ஸாம்ல, பெரிய பெரிய பப்ளிக் எக்ஸாம்ல, வாழ்க்கையில மிகப்பெரிய எவ்வளவு பெரிய சிரமங்கள் வந்தாலும் அதை பக்குவமாக அணுகக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த வகையில்தான் நம்முடைய பாதை எங்கே செல்கின்றது என்கின்ற அடிப்படையிலே நாம் சேரும் இடம் அல்லாஹ்வுடைய இடமாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் கோபத்திற்குரிய இடத்தை நாம் தேர்வு செய்துவிடக் கூடாது. ஆகவே அதையெல்லாம் தெரிந்து கொள்ள குர்ஆனையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஆதாரப்பூர்வமான ஹதீஸையும் பின்பற்றக்கூடியவர்களாக, பிள்ளைகளுக்கு அந்த கல்வியில் எடுக்கக்கூடிய மார்க்க கல்வியின் பக்கம் அனுப்பி வைக்கக்கூடியவர்களாக, பள்ளிக்கு அனுப்பி வைக்கக்கூடியவர்களாக, தௌஹீதை சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களாக, அவருக்கு அதை பின்பற்ற செய்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சௌகரியங்களை ஏற்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆகவே அத்தகைய வாய்ப்புகளை எல்லாம் பெற்றோரிடம் கூறி அவர்கள் உள்ளங்கள் அமைதி பெற அல்லாஹ் ஒருவனையே நினைவு கூற வேண்டும் என்கின்ற செய்தியை வைத்து இனி வரக்கூடிய சமுதாயத்தில் உள்ளத்தால் பலவீனமானவர்களாக அல்லாமல் ஈமானாலும் பலமுடையவர்களாகவும் உள்ளத்தாலும் பலமுடையவர்களாகவும் அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய மக்களின் வரிசையிலே சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய வரிசையிலே இருக்க வேண்டும் என்பதை பிரார்த்தித்துக் கொண்டவனாக, அந்த ஏகனுடன் மட்டுமே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.